உங்ககிட்ட வந்துட்டாரு.
நேசத்திற்குரிய நெஞ்சங்களே, வணக்கம். கவிதையும் காதலும்.
வந்துட்டாருன்னு
கவிஞர் களப்பூர்கவி. எது கவிதை? எந்த வரையறையும் எடுபடாமல் போனதால் எல்லோரும் கவிஞர்களாக எதை எதையோ உளறலாம்.
சொன்னாரு. நம்ம மனசுல வந்து எது நம்ம
கவிதை கற்பனைக்கு எட்டாத அண்டங்களையும் சுற்றும். அங்கே இருப்பதையும் இல்லாததையும் அள்ளி வந்து கொட்டும். இது விதிமுறைகளுக்கு உட்படாத சுதந்திர காற்று.
ஏதாவது
இது விதிமுறைகளுக்கு உட்படாத சுதந்திர காற்று. யாருக்கும் கிடைக்காத சுதந்திரம் கவிதைகளுக்கு மட்டுமே. அதனால் ஊருக்கு 10 பேர் கவிஞர்கள். கவிதை எல்லா நேரத்திலும் எழுந்தோடி வருவதில்லை. சில நேரம் விசையை தட்டியவுடன் வீடு முழுவதும் கவிதைகள். வேறு சில நேரம் மூளையை கசக்கி எடுத்தும் முடியாமல் போன கவிதைகள். பல நேரம் தானே பிரசவிக்கும் குழந்தையைப் போல. சில நேரம் அறுவை சிகிச்சை செய்து அள்ளி வர வேண்டும். காதல் இல்லையேல் கவிதை இல்லை என்ற பொய் பிரச்சாரத்திற்கு போகாத கவிஞன் நான். இம்மண்ணில் காதலின் பொருள் தப்பு தப்பாக கற்பிக்கப்படுகிறது. ஓர் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டுமே உண்டாகும், ஓர் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டுமே உண்டாகும் ஓர் காந்த சக்தியே காதல். பெண்ணை காதலிக்கலாம், மண்ணை காதலிக்கலாம் என்ற உளறுவாயர்களே, பெண்ணை காதலியுங்கள், மண்ணை நேசியுங்கள். ஆங்கில சொல்லுக்குள் கிடைக்காத அர்த்தமுள்ள தமிழ்ச் சொற்களே தமிழின் தனிச்சிறப்பு. இனியேனும் காதலையும் அன்பையும் ஒன்றாக்கி காமெடி செய்யாதீர்கள். இனியேனும் காதலையும் அன்பையும் ஒன்றாக்கி காமெடி செய்யாதீர்கள். காதல் வேறு, அன்பு வேறு. பொண்டாட்டியை காதலியுங்கள், அம்மாவை அன்பு செய்யுங்கள். இனியும் உளராதீர்கள். எல்லோரும் கவிதை எழுதுங்கள், தமிழ் வளரும். யார் கவிஞன் என்பதை உங்கள் எழுத்துக்களே தீர்மானிக்கும். நன்றியுடன் கவிஞர் களப்பூர்கவி. நன்றி, வணக்கம்.